After 12. After 12 no school <laughs> today.
Ah, TV already. The TV is one okay, still okay?
Yes, okay. We got a big TV, so that's why.
So I thought this one was to exchange. This one back to the van.
This is to move into the room.
<laughs>
Want to install or no? No.
And
You want to We can do it for you.
We can No.
Okay?
No, later we can do.
Sure?
Yeah.
One sign, huh?
Okay, thank you.
Brunei நாட்டில் எங்கள் வீட்டுக்கு புது டிவி வாங்கினோங்க. அது வந்து அந்த டிவி இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்கு டெலிவரி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுவும் ஆஃப்டர்நூன் தான் வரேன்னு சொன்னாங்க. என் பையன் காலையிலேருந்து வெளியே போய் வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டே இருந்தான். ஒரு 12:30 போல் வந்துட்டாங்க. டிவியை வந்து இப்போ செட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. Okay.
Where the Wi-Fi?
Get started. டிவியை மாட்டிட்டு கிளம்பிட்டாங்க. ஏற்கனவே எங்ககிட்ட இருந்த டிவி கொஞ்சம் சின்னதாக தோணுச்சு. அதனால பெரிய டிவி ஒன்று வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். எங்கள் லிவிங் ரூமும் கொஞ்சம் பெருசு, ஆனால் டிவி சின்னது. ஸோ இந்த எண்டுலேருந்து பார்த்தோம்னா டிவி பார்க்குறது அவ்வளோவா ஃபீல் ஆகலை, ரொம்ப சின்னதாக தெரிஞ்சிச்சு. ஸோ கொஞ்ச நாளாகவே ஒரு பெரிய டிவி வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். இந்த நாட்டில் நிறைய சைனீஸ் மக்களும் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த சைனீஸ் நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த சைனீஸ் நியூ இயர்க்காக வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க ஒரு கடையில். ஒரிஜினலான டிவி விலையிலேருந்து $150 ஆஃப் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் பார்த்த அன்னைக்கு தான் அந்த ஆஃபருக்கு வந்து லாஸ்ட் டே. சரின்னு கிளம்பி போய் அன்னைக்கே டிவியை புக் பண்ணிட்டு வந்துட்டோம். சண்டே அந்த கடைக்கு போய் எங்களுக்கு எந்த டிவி தேவையோ அதை புக் பண்ணி ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம். டிவி பெருசு இல்லையா, அதனால கார்ல வச்சு எடுத்துட்டு வர முடியாது. அவங்களே ஃப்ரீ டெலிவரியும் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா உங்க ஏரியாவுக்கு வர்றதுக்கு ஒரு 3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து 3 டேஸ் ஆயிடுச்சு. அதான் இன்னைக்கு வந்து டெலிவரி கொடுத்துட்டு போயிட்டாங்க. டிவியையும் ஃபிட் பண்ணி வச்சுட்டாங்க. இது என்னோட ஃபேவரட் பழங்க, சீத்தாப்பழம். இங்க வந்து ரொம்பலாம் கிடைக்கிறது இல்லை, எப்போதான் கிடைக்கும். இதுவும் சீசன் டைம்ல தானே கிடைக்கும். இப்ப சீசன் போல நான் ஒரு கடைக்கு போயிருந்தப்ப அதை பார்த்தேன், வாங்கிட்டு வந்தேன். கடையிலேயே வந்து நல்ல பழமா இருந்துச்சு. இங்க வந்து சாப்பிட்டு பார்த்தா செம்ம ஸ்வீட்டா இருந்துச்சுங்க.
டிவியை டெலிவரி கொடுக்க மத்தியானத்துக்கு மேலே வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. மத்தியானம் சொன்ன உடனே லஞ்ச்லாம் முடிச்சுட்டு 1 மணிக்கு மேலே தான் வருவாங்க அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் 12 மணிக்கே கால் பண்ணிட்டாங்க. நான் அப்போ தான் சமையல் வந்து பாதி வந்து முடிச்சிருந்தேன். 12 மணிக்கெல்லாம் கால் பண்ணி லொக்கேஷன் கேட்டாங்க. அடுத்து ஒரு 10-15 நிமிஷம் தான் இருக்கும், வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அவங்க டிவி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் மீதி சமையலை முடிச்சு நாங்கள் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு டிவி இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை மாட்டி செக் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஒரு 2 காயாவது செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் வந்து டிவி ஃபிட் பண்ணிட்டு போனதுல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, அதனால இன்னைக்கு சமையலை ஷார்ட்டாகவே பண்ண வேண்டியதாயிடுச்சு. சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டே சமையலை நான் பண்ணிட்டு இருந்தேன். இந்த சீத்தாப்பழம் வந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா பழுத்துருச்சா, நான் சாப்பிட்றதுக்கு முன்னாலே எறும்பு வந்து சாப்பிட்டுருச்சு. என்னடா இந்த ஏரியா பக்கம் ரொம்ப எறும்பா இருக்கேன்னு பார்த்தா என் சீத்தாப்பழத்து மேல எல்லாம் உட்காந்துட்டு இருக்கு. அதை சாப்பிட்டுட்டு நான் சமைச்சிட்டு இருந்தேன்னா, அதனால டிவி வந்தப்ப அவங்க டிவி உள்ள கொண்டு வரும்போது ஏற்கனவே ஒரு டிவி வேற எங்க வீட்டுல ஃபிட் பண்ணி அது ஓடிட்டு தானே இருந்துச்சு. அதனால புதுசா கொண்டு வந்த டிவியை நீங்க அப்படியே வச்சுட்டு போங்க, நாங்களே ஃபிட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிவியை ஆன் பண்ணி போட்டோலாம் எடுத்துட்டு போகணும் போல. அதனால மறுபடியும் கேட்டதுனால சரி ஓகே அந்த டிவியை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இதை மாட்டி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். டிவி வந்து கனெக்ட் பண்ணி ஆன் ஆகும்போது ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு வால்யூம்லாம் செக் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என் பையனை தான் அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க, இவன் என்ன இந்த பையன் என்ன ஸ்கூலுக்கு போகலையா ஸ்கூலுக்கு போகலையான்னு. நானும் 2-3 டைம் சமாளிச்சு பார்த்தேன். அப்புறம் சொன்னேன், இவன் இன்னைக்கு ஆஃப்டர்நூன் கிளாஸை கட் பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துருக்கான் அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா தலைவர் அன்னைக்கு ஸ்கூலுக்கே போகல, ரன்னி நோஸு ஃபீவருன்னு காலையிலே லீவு போட்டாரு. நெக்ஸ்ட் டே என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆஹா நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டா இவன் நம்மளை விட்டுட்டுல கடைக்கு போயிடுவா அப்படின்னு நினைச்சிட்டானோ என்னவோ, காலையிலே நாடகத்தை போட்டான். அம்மா மூக்கு ஒழுகுதுமா, கை வலிக்குது, கால் வலிக்குது, டயர்டா இருக்கு அப்படின்னு. நான் ரொம்பலாம் கம்பல் பண்றது இல்லைங்க, நீயா விருப்பப்பட்டு படி அப்படின்னு விட்டுறது. ஆனா கவலைப்படுவேங்க, கவலைக்கா பஞ்சம், இது இல்லைன்னா நமக்கு இன்னொரு கவலை அப்படின்னு கவலைப்படுறதோட சரி, அதை வந்து அவன்கிட்ட கம்பல் பண்றது இல்லை. இந்த கேரட் துருவி செஞ்சோம்னா எங்க வீட்டுல எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா அந்த கட் பண்ணி வந்து செஞ்சோம்னா யாருமே தொட மாட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கேரட் துருவி கேரட் பொரியல் தான் செஞ்சேன். கொஞ்சமா வந்து ரசம் தான் வைக்க போறேன். மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்த மீனை எல்லாம் முடிக்கணும்னு இந்த வாரம் எல்லாம் கொஞ்சம் மீன் மீனுன்னு தான் போயிட்டு இருந்துச்சு. நான் இந்த டைம் வந்து கொஞ்சம் அதிகமாவே மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இன்னைக்கு தான் வந்து நான் வெஜிடேரியனே சமைக்கிறேன். எனக்கு நேத்தே ரசம் சாப்பிடணும்னு தோணிடுச்சு. ஆனா 2-3 காய் செஞ்சு சாப்பிடணும்னு நினைச்சேன். பட் பரவாயில்ல, கேரட் நல்லா தான் இருக்கு.
இந்த புளி நான் ஊர்ல இருந்து கொண்டு வந்ததுங்க, மதுரையில இருந்து. நான் இங்க புளி வாங்கியிருக்கேன். ஆனா இந்த புளி ஊர்ல இருந்து கொண்டு வந்த இந்த புளி வந்து குழம்புக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க. அதுல மீன் குழம்புக்கெல்லாம் செம்ம டேஸ்டா இருக்குங்க. நான் India வுக்கு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது இல்ல. நான் இந்த புளி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால கொண்டு வந்தது. ஃப்ரிட்ஜில் வச்சுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் காலியாக போகுது. எப்போ ஊருக்கு போறோம் தான் தெரியல. டிக்கெட் போடுறத பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்களே. ஸ்கூல்ல இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 வாரத்துக்கு மேல லீவ் விடுவாங்க. அந்த லீவ்ல நான் வந்து ஊருக்கு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனா என் ஹஸ்பண்ட் வந்து இல்ல Malaysia போகலாம், இல்ல சிங்கப்பூராவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு என்ன கேட்டீங்கன்னா ஊருக்கு வரணும்னு தான் ஆசை. பழைய டிவியை ஓரங்கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. புது டிவி தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. பிக் டிவி பிக் டிவின்னு என் பையன் செம்ம சந்தோஷம். தலைவர் வந்து டிவி ஆன் பண்ணிட்டு தான் சாப்பிடவே உட்கார்ந்தாரு. எப்ப பார்த்தாலும் வெளியே போறோம் வெளியே போறோம்னு சொல்றீங்க, அப்படி இல்லைன்னா வெளியில இருக்கோம்னு சொல்றீங்க. ஆனா வீட்டுல இருக்க மாதிரி மட்டும்தான் வீடியோ போடுறீங்க. நீங்க வெளியே போகும்போது வீடியோ எல்லாம் வந்து மேக் பண்ண மாட்டீங்களா, அதெல்லாம் போட மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நாங்க வெளியே ஷாப்பிங் வந்த வீடியோவையும் ஆட் பண்ணியிருக்கேங்க. என் ஹஸ்பண்டோட பர்த்டே இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு சமைக்கிறதுக்கு, இந்த கேக் பண்றதுக்கு, பேக்கிங்க்கு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியதா இருந்தது. அதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். நீங்க போற கடை பேரையும் சேர்த்து சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த கடை பேரு மில்லிமேவா, கேபியில இருக்கு இந்த கடை. நீங்க வெளியே போறப்பெல்லாம் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டெய்லி ஒரு வீடியோ வந்துருங்க. ஏன்னா நாங்க வெளியே போகாத நாளே இருக்காது. எல்லா நாளுமே வெளியே ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு கிளம்பி வந்துருவோம். ப்ரௌனி பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்கு. அதுக்கு இந்த சாக்லேட்டு, பட்டரு, சுகரு இதெல்லாம் வாங்கிப்போம். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுல இருந்து என்னை பார்த்துட்டே இருப்பாங்க. இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா போதும், உடனே வாங்க வாங்க போவோம் வாங்குவோம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. அப்படியே கடைக்கு வந்து தேவையான பொருள் வாங்கிட்டு அப்புறம் ஏரியாவை 2-3 ரவுண்ட் அடிச்சுட்டு சம்டைம்ஸ் பார்க்லாம் போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஷனம் வந்து அங்கே விளையாடுவான். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். அப்படி பார்த்தா டெய்லியுமே நாங்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு தான் இருப்போம். மோஸ்ட்லி நான் சமைச்சிருவேன். சம்டைம்ஸ் லேட்டாக வந்தாலும் இந்த வீக்கெண்ட்லாம் கூட லேட்டாக வந்தாலும் பரவாயில்லன்னு சமைச்சு சாப்பிட்ருவோம். ஒரு சில நேரம் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா வெளியவே சாப்பிட்டு வந்துருவோம். இது எங்க ஏரியால ஓப்பன் பண்ணியிருக்க ஒரு புது கடை, பங்களாதேஷ் கடைன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஸ்வீட்லாம் அவ்வளோ இதாக கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இங்க வந்து ஒரு 2-3 வெரைட்டில ஸ்வீட் போடுறாங்க. நான் டெய்லி இதை பார்த்துட்டே போயிட்டு இருப்பேன். இன்னைக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமேனு வாங்கியாச்சு. இதாங்க எங்க ஏரியா, பாருங்க எப்படி இருக்கு. இது வந்து நைட்டு ஒரு 8 மணி போல எடுத்தது. இதான் எங்களோட மெயின் ஏரியா. இங்கதான் வந்து கடைகள் எல்லாமே இருக்கும்.
கடையில குலாப் ஜாமுன் வாங்கிட்டு இந்த ரிவர் பக்கமா வந்து உட்காந்து போற வர கப்பல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நம்ம குலாப் ஜாமுன் வாங்கினோம்ல இந்த ஸ்வீட் கடை, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பேக்கரி இருக்கும். அங்க வந்து 8 மணிக்கு மேல போனோம்னா நிறைய பொருளை வந்து ஹாஃப் ப்ரைஸ்லயே நம்ம வாங்கிடலாம். அங்க கொஞ்சம் எனக்கு பிடிச்ச அந்த எக் டாட்டு, ஸ்வீட் பண்ணு அதெல்லாம் வாங்கிட்டு ரிவருக்கு வந்தோம்.
இதான் Malaysia போய் கேகே போகும்போது ஷிப்பில் போனேன். எல்லாம் இந்த தான் வராங்க ஆப்ஷன் முடிச்சுட்டு. போதும்.
புதன்கிழமை ஆனா இந்த ரிவர்ல கொஞ்சம் செயிலிங் அதிகமா இருக்கும். ஸோ அதை நாங்க பாக்குறதுக்கு வருவோம். இந்த ரிவர் கொஞ்சம் தூரம் போய் கடல்ல சேர்ந்துரும். அங்க கடல்ல ஆயில் ரிக்லாம் இருக்கும்ல, ஆயில் ரிக்குக்கும் இந்த மெயின்லேண்டுக்கும் டிரான்ஸ்போர்டேஷன் இந்த ஷிப்பு தான். ஆஃப் ஷோர் போறவங்க கடலுக்குள்ள போயிட்டு இப்படிதான் வருவாங்க. நம்மள மாதிரியே அங்க ஒரு குரூப் உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. வீக்கெண்ட் ஆனா வந்து இந்த இடம் எல்லாமே கொஞ்சம் ஃபுல்லா தான் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம சேனல்ல ஷார்ட்ஸ் வீடியோல இது டே டைம் எடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனா பெரிய வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் பெரிய வீடியோ அப்லோட் பண்றேன். இது டே டைம்ல பார்க்கவும் இந்த இடம் அழகா இருக்குங்க. எங்க வீட்டு குட்டி தலைவர் ஏரோப்ளேனை பார்த்தா கூட அவ்வளோ எக்ஸைட் ஆகுறது இல்லை. ஆனா அந்த கப்பல், போட்டு இதெல்லாம் பாக்குறது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நாங்க ஈவினிங் வந்து எங்கேயும் போகலன்னா அப்படியே இங்க வந்து சும்மா ஒரு 10 நிமிஷம் போல உட்காந்துட்டு போவோம்.
என்ன பண்ற நீ? நில்லு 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 நில்லு. ஃபேஸ் காட்டு. ஃபேஸ் காட்டுதான். அச்சோ, கையை கடிக்க வருது. ஃபேஸ காட்டு. ஐயோ, நான் ஒன்றும் கொடுக்கல. ஃபேஸ் தான் அழகா இருந்துச்சு, காட்ட மாட்டேங்குது அது.
இந்த குட்டி பூனையும் இதோட ஃபேமிலியும் இந்த ரிவர் ஓரமா தான் இருப்பாங்க. நாங்க ஏதாவது சாப்பிட கொண்டு வந்தோம்னா எங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலியோட ஷேர் பண்ணிப்போம். வாவ், இதை பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குல்ல. அவ்வளவுதாங்க, நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.